தமிழ்குடி சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தூத்துக்குடி விக்னேஷ் கார்த்திக், பனங்காட்டு படை கட்சி கொள்கை பரப்பு செயலாளர். சற்று முன்பு நிறைய பேர் எனக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. நானும் சமூக வலைதளங்களை பார்த்தேன், ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கலைஞர் அவர்களுக்கு வந்து பேனா வைத்தால் உடைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அது ஒரு பேச்சு பொருளாகவும் ஒரு பரபரப்பாகவும் பேசப்பட்டது. அதை எதிர்த்து வந்து திமுகவை சார்ந்த ஒருவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அது வந்து அவருடைய அரசியல், அவர் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கனால அந்த கட்சியில் நல்ல பேர் வாங்கணும்னு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அது நம்ம தவறு சொல்ல முடியாது. அதில் வந்து சீமான் அவர்களை பற்றி வந்து பேசியிருக்காப்புல, விமர்சனம் செஞ்சிருக்காப்புல. அதற்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா வந்து அவர் ஒரு அரசியல் கட்சியில் இருக்காப்புல, அவர் தலைவராக நினைக்கக்கூடிய ஒருவருடைய நினைவிடத்தை வந்து வைக்கக்கூடாது, உடைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதோடைய எதிர்ப்பும் அவருடைய கொந்தளிப்பும் வந்து நாங்கள் எதுவும் சொல்லலை. அதே சமயத்தில் நாடாண்ட நாடார் சமுதாயத்தை பற்றி அவர் பேசியிருக்காப்புல. நீங்கள் உங்களுக்கு வந்து சீமான விமர்சனம் செய்யணும்னா அவர் நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியை விமர்சனம் பண்ணலாம், அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. அவரோட கொள்கையை விமர்சனம் செய்யலாம், அவரை நீங்கள் விமர்சனம் செய்யலாம், அதற்கு வந்து உங்களுக்கு உரிமை இருக்குது. அவர் ஒரு அரசியல் அரசியல் காலத்துக்கு வந்துட்டால் விமர்சனம் செய்ய வந்து அனைவருக்கும் உரிமை இருக்குது. ஆனால் உங்களுக்கு யார் எங்களுடைய நாடார் சமுதாயத்தை பற்றி விமர்சனம் பண்ண உரிமை கொடுத்தது? நீங்கள் அதை வீடியோலேயே நீங்கள் பேசியிருக்கீங்க, நாடார்கள் வந்து ஒரு காலத்தில் எப்படி இருந்தாங்க தெரியுமா, கலைஞரோட பேனா தான் வந்து ஏதோ பண்ணிச்சு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்ன பண்ணிச்சுன்னு நீங்களே சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நாடார்கள் வந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து இன்றைக்கி நீங்கள் தமிழக அரசோட வளர்ச்சின்னு நீங்கள் சொல்லக்கூடிய கல்வி நிறுவனங்களாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், வணிகமாக இருக்கட்டும், இதை எல்லாத்தையும் அடித்தளமிட்டவர்கள் நாடார்கள். அதில் வந்து நீங்கள் அந்த வீடியோவில் ஒரு குறிப்பு ஒன்று சொல்லியிருக்கீங்க, நாடார்கள் வந்து இடுப்பில் துண்டு கட்டணும் அப்படின்ட்டு. நாடார்கள் மட்டுமல்ல, தமிழ் குடிகள் பதினெட்டு சாதிகள் தலையின் மீது துண்டு கட்ட வைத்தவர் ஐயா வைகுண்ட நாடார். மாபெரும் புரட்சி செய்தவர் இந்த மண்ணில். அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? என்ன நீங்கள் பேசுகிறீங்க? கலைஞர் எப்போ பிறந்தார்? ஐயா வைகுண்ட வரலாறு எடுத்து படிங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி நாடார்கள் வங்கியை உருவாக்குனாங்க, அது தெரியுமா உங்களுக்கு? என்ன நீங்கள் பேசுகிறீங்க? கலைஞர் எப்போ பிறந்தார்? கலைஞரோட வயசு என்ன? உங்கள் தலைவர் முக்கியம்னா உங்கள் தலைவரை பா புகழ் பாடுங்க, உங்கள் தலைவருக்கு விசிறி விடுங்க, தூவுங்க, அதுக்கு மாற்று கருத்து இல்லை. அதுக்கு ஏன் ஒரு சமூகத்தை பற்றி பேசுகிறீங்க? உங்கள் சமூகத்தை பற்றி எனக்கு விமர்சிக்க செகண்ட் ஆகாது. நீங்கள் எந்த சமுதாயம், நீங்கள் எந்த ஊரை சார்ந்தவர், உங்கள் அப்பா பேர் என்ன, உங்கள் அப்பாவுக்கு அப்பா பேர் என்ன, எல்லாம் எங்களுக்கும் தெரியும். நாடார் சமுதாயத்தை விமர்சனம் செய்ய எந்த சாதிக்கும் அருகதை கிடையாது, உரிமை கிடையாது. உழைப்பால் உயர்ந்த ஒரு சமூகம்.
நாடார்கள் சேர சோழ பாண்டியர்கள் மற்றும் தென்னிந்தியாவை ஆண்ட அரச பரம்பரை என்ற பல வரலா வரலாற்று ஆய்வுகள் உண்டு. அதை வந்து முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களும் வெளிப்படையாக உலகுக்கு அறிவித்தவர். இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. நான் உங்ககிட்டே கேட்குறேன், அதே தான் சேர சோழ பாண்டியர்கள் வீழ்ச்சிக்கு பின்பாக தமிழகத்தில் படையெடுப்புகள், இஸ்லாமிய படையெடுப்புகள், நாயக்க படையெடுப்பு, இப்படி பல படை முகலாயர்கள், இப்படி பல படையெடுப்புகள் உண்டு. இதில் வந்து அனைத்து தமிழ் குடியுமே நசுக்கப்பட்டார்கள் என்பதுதான் உண்மையான தமிழ் குடிகள் நசுக்கப்பட்டார்கள். இதில் வந்து சிலர் வந்து நாங்கள் மீசையை முறுக்கிட்டு நாங்கள் அப்போவே அப்படி இப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவர்களெல்லாம் அவங்களுக்கு வந்து ஜிங்கி அடிச்சுங்க. ஜிங்கினா அதுக்கு ஒரு மீனிங் இருக்குது. அதுக்கு நான் இன்னும் அதுக்கு போக விரும்பலை. நான் எந்த சமூகத்தையும் குறை சொல்ல விரும்பினா எந்த சமூகத்தையும் குறிப்பிடலை. உண்மையான தமிழர்கள், உண்மையான இந்த மண்ணை நேசித்தவர்கள், குறிப்பாக வந்து சேர சோழ பாண்டியர்களோட உரிமை கூறக்கூடியவர்கள், தமிழ் மண்ணோடைய ஆணிவேர், தமிழர்களின் தமிழர்களின் பூர்வீக குடிகள்லாம் வந்து நசுக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள். இதுதான் உண்மை. ஏன்னா வந்து இவர்கள் தான் இந்த மண்ணை ஆட்சி செய்தவர்கள். எங்கேருந்தோ வந்த ஒருவர் வந்து இங்கே மண்ணை பிடிக்கும் போது இங்கே இருக்கவர்கள் நசுக்கப்பட்டார்கள். இதற்கு மேலே உனக்கு ஒரு வரலாறு சொல்லணும். அதுக்கு அடுத்தபடியாக வந்த ஆங்கிலேயர்களால் ஒட்டுமொத்த இந்தியர்களும் அடிமையாக தானே இருந்தாங்க. உன்னோட வரலாறு படியே கேட்டாலும் அப்போ நீங்கள் ஒரு அடிமை தானே. நான் உன்னோட சமூகத்தை இப்போ நான் குறிப்பிடவே இல்லையே. அப்போ நீ ஆங்கிலேயருக்கு முன்னாடி மீசையை முறுக்கிட்டு கால் மாலை காலை போட்டு வேறு எதுவும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களான்னு எனக்கு தெரில. எதுவும் தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லி விடுங்களேன், தெரிஞ்சுக்கிறோம் நாங்களும். உங்களுக்கு விருப்பம்னா சீமானை விமர்சனம் பண்ணுங்கள், அவரோட அமைப்பை விமர்சனம் செய்யுங்க, அவரோட கொள்கையை விமர்சனம் செய்யுங்க, இல்லை அவரோட கருத்துக்கு எதிர்கருத்தை சொல்லுங்கள். நாடாண்ட நாடார் சமுதாயத்தை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன தைரியம் இருக்குது? எனக்கு தெரியாமல் தான் கேட்குறேன். இல்லை உங்களோட திராவிட இயக்கங்களாக இருக்கட்டும், இல்லை உங்களோட கட்சிகளை வந்து தொடர்ந்து நாடார் சமுதாயத்தை பற்றி பேசுங்கன்னு சொன்னாங்களா? ஒரு நாயுடு ஒருத்தர் இது மாதிரி தான் வந்து பேசிட்டு நான் சீமான விமர்சனம் பண்ணுறதுக்கு போல ஒரு சமுதாயத்தை தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு அவரே மன்னிப்பு போட்டார், மண்டிட்டார். இப்போ ஆராசா பேசிக்கிட்டு இருக்காப்புல கா காமராஜர் ஐயாவை பற்றி. இப்போ அடுத்து வந்து நீங்கள் இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ உண்மையிலேயே உங்களுக்கு வந்து நாடார்களை எதிர்க்கணும் அப்படின்னு தைரியமும் தில்லும் இருந்தால் நேரடியாக சொல்லுங்கள், எங்களுக்கு வந்து நாடார்கள் எதிரி அப்படின்னு சொல்லுங்கள். சொல்லிட்டு தென் மாவட்டங்களில் மட்டுமல்ல, கொங்கு மண்டலமாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், டெல்டா பகுதியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலும் நாடார்களுக்கு ஒவ்வொரு பெயர் உண்டு. தென் மாவட்டங்களில் வந்து நாடார்களாகவும், கொங்கு பகுதியில் வந்து மூப்பர், சேர்வை போன்ற பக பட்டங்களுடையவர்களாகவும், டெல்டா பகுதியில் வந்து நாயக்கர் பட்டமுடைய நாடார்களும் உண்டு. அவர்கள் தமிழர்கள், தமிழ் நாடார்கள். ஓகேவா? சென்னை, பாண்டிச்சேரி அந்த பகுதியில் வந்து கிராமணி சமுதாயத்தை சார்ந்தவர்களாகவும், தமிழகத்தில் இரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் நாடார் சமூகம்.
இந்த சமுதாயத்தை நீங்கள் புறக்கணிக்க தைரியம் இருந்தால் தைரியமாக சொல்லுங்கள், எங்களுக்கு வந்து நாடார்கள் எதிரி, நாங்கள் எங்களுக்கு நாடார்கள் ஓட்டு வேண்டாம் என்று சொல்லுங்கள். இல்லை அது கூட வேண்டாம், உங்களோட அரசியல் இது தானே, நாடார்கள் இப்படிலாம் இருந்தாங்க இப்படிலாம் இருந்தாங்க, ஐயோ இப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்கன்னா, இது ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாடார்கள் மீது காழ்ப்புணர்ச்சி. ஏன்னா நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத உயரத்தை நாடார்கள் இன்று அடைந்துள்ளார்கள். இன்றல்ல, நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக. ஏனென்றால் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நாடார்களுக்கான வங்கிகள், கல்வி நிறுவனங்கள், தொழில்பேட்டைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. இன்று நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத உச்சத்தையும் பிரம்மாண்டத்தையும் அடைத்ததனால் அடைந்ததால் இன்று நாடார் சமுதாயத்தின் மீது ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறாமை. அதை வந்து இதன் மூலம் வெளிப்படுத்துகிறீர்கள். அதை நேரடியாக வெளிப்படுத்துங்கள். அல்லது உங்கள் கட்சி தான் இப்படி பேச சொல்லுதுன்னா சொல்லுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு நான் ஒரு சவால் விடுகிறேன். நான் வந்து ஒரு பனங்காட்டுப்படை கட்சியை சார்ந்தவன், கொள்கை பரப்பு செயலாளராக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். எங்களுடைய சமுதாய பெயரை மட்டுமே வைத்து சென்ற தேர்தலில் வந்து ஆலங்குளம் தொகுதியில் வந்து களம் காண்டோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் வாக்குகள் நெருக்கி நாங்கள் வாங்கியிருந்தோம். சமுதாயத்தை மட்டுமே மையமாக வைத்து உங்களுடைய திராவிட இயக்கத்தையும் எதிர்த்து பல பெருங்கட்சிகளை எதிர்த்து வாங்கியிருந்தோம். உங்களுக்கு உண்மையிலே தைரியமும் திராணியும் இருந்தால் வரக்கூடிய தேர்தலில் நாடார்களை எதிர்த்து தென் மாவட்டங்களிலே இதே நாடார் தொகுதியில் வந்து சொல்லி பாருங்களேன், நாடார்களுக்கு இப்படிலாம் இருந்துச்சு, எங்கள் கலைஞர் தான் வாங்கி கொடுத்தாரு, நாடார்களுக்கு இப்படி தான் இருந்துச்சு, எங்கள் பெரியார் தான் பண்ணி கொடுத்தாரு அப்படின்ற வந்து சொல்லுங்கள். சொல்லி நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் ஜெயிச்சிருங்க பார்ப்போம். உங்களோட இதுக்கே வரேன். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொன்றும் மானமுள்ள ஒவ்வொரு நாடார்களையும் எதிர்க்கக்கூடியது. ஒவ்வொரு வாக்குகளும் உங்களுக்கு செதறும். இதே நிலைமை திமுகவில் நீடித்தால் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடியில் கட்டாயம், தூத்துக்குடியில் யாரை நீங்கள் வேட்பாளர் அறிவிப்பீங்கன்னு தெரியும், ஆல்ரெடி அவங்க தான் எம்பியாக இருக்காங்க. அவங்களை எதிர்த்து கட்டாயம் எங்களுடைய களப்பணி இருக்கும்.